விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றி அப்படிங்கிறது நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கும். நாம் வந்து 25,000 சப்ஸ்கிரைபர்ஸை இன்றைக்கி நம்ம ரீச் ஆகிட்டோம். இந்த 25,000 சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. கிட்டத்தட்ட வந்து 4.5 வருஷமாக வந்து போராடி வந்திருக்கக்கூடியது தான் இந்த 25,000 சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படிங்கிறது. சேனல் தொடங்கினது அப்படிங்கிறது டிசம்பர் 2, 2020 சேனல் தொடங்கி இப்போ 25, கிட்டத்தட்ட 4 வருஷம் வந்து கணக்கு ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? 4 வருஷம் வந்து சேனல் ஓப்பன் ஆகி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 615 வீடியோஸ், இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோவோட சேர்த்து 615 வீடியோ, நம்ம 25,000 சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் ஆகிறதுக்கு எடுத்துக்கிட்ட வீடியோ 614 வீடியோஸ் நம்ம எடுத்திருக்கோம். ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன் அப்படின்னா இப்போ மற்ற சேனல்களோ மற்றதோ வந்து பார்த்திங்கன்னா எல்லா பயிர்களும் விவசாயம் சார்ந்த சேனல்கள் எல்லாத்துக்குமே மற்ற சேனல்களை விட பொழுதுபோக்கு சேனல்களை விட சப்ஸ்கிரைபர்ஸ் கம்மியாக வர்றது ஒரு விஷயம். ஓகேங்களா? அதுலேயும் விவசாயம் சார்ந்த விஷயங்களை எல்லா விவசாய பயிர்களை பற்றி வீடியோ போட்டு வீடியோ வர்றது அப்படிங்கிறது சப்ஸ்கிரைபர்ஸ் வர்றதுங்கிறது ஒரு விஷயம். ஏன்னா எல்லா பயிரிடக்கூடிய விவசாயிகளும் அந்த சேனலை பார்ப்பாங்க, அவங்களும் அதை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, அது மூலயமா வர்றதுங்கிறது வேறு. ஆனால் நம்ம சேனல் அப்படிங்கிறது கொஞ்சம் தனிப்பட்ட முறை. என்னென்னா முழுக்க முழுக்க நம்ம சேனல்களில் 610 வீடியோ இருக்குன்னா அதில் 550 வீடியோவுக்கு பக்கமாக வந்து மக்காசோளம் சம்மந்தமான விஷயங்கள் மட்டும்தான் இருக்கும். மக்காசோளத்துக்கு என்ன களைக்கொல்லி அடிக்கலாம், என்ன பயிர் சூஸ் பண்ணலாம், இங்கே எப்படி ஏது என்ன எல்லாமே A to Z நம்ம சேனலை ஒரு மக்காசோளம் புதுசாக பயிரிடக்கூடிய விவசாயி பார்த்துட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு எந்த வீட்டில், அதாவது எந்த டைமில் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படிங்கிறத A to Z அவருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம சேனலில் நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவிகளை நம்ம பண்ணியிருக்கோம். எனக்கு தெரியாத விஷயங்களை கூட நம்ம விவசாய நண்பர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருக்காங்க, நண்பா இதுக்கு ஒர்க் அவுட் ஆகலை, இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அதுவுமே கூட சொல்லுவேன், நான் சொல்கிறது ஏதாவது தப்பு இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து தப்பு அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதையும் நிறையா விவசாய நண்பர்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ இதில் அடுத்த கட்டமாக வருவோம். சும்மா யூடியூப்லேருந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அமைச்சிருக்காங்க, அது என்ன அப்படின்னு பார்ப்போம். ஸோ அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வீடியோவை 13ல இருந்து 17 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கட்டும் பசங்களாக இருக்கட்டும் 1% பேர் பார்க்குறதாகவும், 18ல இருந்து 24 வயசில் இருக்கக்கூடியவங்க 12% பார்க்குறாங்களாம். அதுவே 25லேருந்து 34% 34 வயசில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து 32% பார்க்குறாங்க. 35லேருந்து 44 வரைக்கும் வயது இருக்கக்கூடியவங்களில் வந்து 29%. அதுவே 45ல இருந்து 54 வயது இருக்கக்கூடியவங்க 15%, 55லேருந்து 64 வயது இருக்கக்கூடிய நண்பர்கள் 8.2%, தாத்தாக்கள் பாட்டிகள் முதியவர்கள் ஓகேங்களா 65+, ஓகேங்களா, என்னை விட இன்னொரு வயது ஒரு மடங்கு வயது அதிகமானவர்கள் 3% பேர் என் வீடியோவை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. உண்மையிலேயே சந்தோஷமான விஷயங்கள். ஓகேங்களா? பொதுவாக இது மாதிரியான விஷயங்கள் எதில் நடக்கும் அப்படின்னா ஒரு என்டர்டெயின்மெண்ட் சேனலாக இருக்கட்டும், இது மாதிரியான இதில் தான் இது நடக்கும். இதில் நடந்திருக்குங்கிறது சந்தோஷம். அதில் அடுத்த தலைமுறை அப்படிங்கிறது விவசாயத்தை நோக்கி வருது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு அறிகுறியாக சொல்லலாம். ஏன்னா 13 வயது ஒரு பையனோ பொண்ணோ ஒரு குழந்தையோ பார்க்குறாங்க அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அவங்களும் விவசாயத்தில் ஏதாச்சும் ஒரு பகுதியில் ஈர்க்கப்பட்டு விவசாயத்துக்குள்ளே வராங்க அப்படிங்கிறதா சந்தோஷம். ஸோ அவங்களுக்கும் அது பார்க்குறாங்க அப்படிங்கும்போது, அதுவே வயது முதிர்ந்தவர்கள், பெரியவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 50 வயதிற்கு மேற்பட்டவங்களோ 45 வயதிற்கு மேற்பட்டவர்களோ நம்ம வீடியோவை பார்க்குறாங்க அப்படின்னா, நாம் ஏதாவது ஒரு தவறு செஞ்சோம் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து தம்பி நீ இது தப்பாக பண்ணுற, இதை சரியாக பண்ணுன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அனுபவத்திலையும் இருக்கும். ஸோ ரெண்டு பேர்த்தோடைய சப்போர்ட்டும் நமக்கு என்றைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும், நண்பர்கள், நண்பிகள், நம்ம சந்தாதார சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சேனலில் ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க நண்பர்கள் நிறையா கமெண்ட்ஸ் எல்லாம் போடுவாங்க. ஸோ அதில் நாம் வந்து ஒரு சில கமெண்ட்ஸ்க்கு வந்து நம்ம ரிப்ளை பண்ணாதே இருப்போம். ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க, அதுக்குமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் பண்ணாதே இருப்போம். ஓகேங்களா? அது என்ன ஏது அப்படிங்கிறது இதற்கு மேலே நம்ம பார்த்து பதில் சொல்ல போகிறோம். அதில் ஒன்று அப்படின்னு பார்க்கும்போது 2050 விவசாயம் எப்படி இருக்கும்? ஏன் கேட்குறேன் அப்படின்னா, விவசாயத்தில் ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு. அப்படிங்கிறப்ப 2050 விவசாயம் வந்து இப்போ இருக்கிற மாதிரி இருக்குமா, இல்லை இதோட அட்வான்ஸ்டாக இருக்குமா, அது மூலயமா விவசாயிகளுக்கு லாபம் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு. ஸோ அந்த வீடியோவும் நம்ம அடுத்தது போட போகிறோம். அதற்கப்புறம் ரொம்ப நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய ஒன்று என்னென்னா, உரக்கடைகள் வச்சா லாபம் இருக்குமா, உண்மையிலே உரக்கடைகளில் வந்து லாபம் இல்லாத நடத்துகிறாங்களா, அது என்ன ப்ராசஸ் ஏது அப்படிங்கிறத சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 1.5-2 வருஷமாக ஒரு ஃபார்மர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதை நான் சொல்லாத காரணம் என்ன அப்படின்னா, நான் ஒரு உரக்கடையிலையும் இருக்கேன், விவசாயமும் பண்ணிட்டு இருக்கக்கூடிய எனக்கு மத்தாளத்தோட ரெண்டு பக்கமும் அடி எப்படி விழுகுது அப்படின்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரியும். ஓகேங்களா? ஸோ அதனால் ஒரு நிறைய விஷயங்கள் வெளியே சொல்ல முடியாத காரணத்தினால சொல்லாத இருக்கேன். பட் விரைவில் டைரெக்டாக சொல்ல முடியல அப்படின்னாலும் இன்டைரக்டாக ஒரு சில விஷயங்களை சொல்லி உங்களுக்கு அந்த வீடியோ அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். அப்புறம் ஒரு நண்பர் செஸ் டேக்ஸ் பற்றி, இப்போ மக்காசோளத்துக்கு ஒரு பர்சன்டேஜ் டேக்ஸ் போட்டிருக்காங்களே அதை பற்றி பேச சொல்லியிருந்தார். அதை பற்றியுமே நம்ம பேசியிருந்தோம். அந்த நண்பருமே ஒரு வருத்தத்தை தெரிவிச்சுக்கிட்டார். நண்பா, இந்த கால்குலேஷன்லாம் நீங்கள் போட்டு சொல்லியிருக்கீங்க, அரசாங்கத்துக்கு வந்து 72 கோடி போகுது, இந்த கால்குலேஷன்லாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, இந்த கால்குலேஷன்லாம் எங்களுக்கே தெரியும், அதுக்கு எதுக்கு நாங்கள் உங்களை வீடியோவை பார்க்கணும், நீங்கள் வந்து இந்த செஸ் டேக்ஸ் அப்படிங்கிறது வரக்கூடாதுன்னு சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். கரெக்டு தான், வரக்கூடாதுன்னு நம்ம எதிர்பார்த்தோம் அப்படிங்கிறது. இந்த செஸ் டேக்ஸ் அப்படிங்கிறது நாம் நினச்சாலோ நம்ம வரக்கூடாதுன்னு சொல்கிறதுனாலையோ நிற்க போகிறது கிடையாது. இதற்கு பின்னாடி பெரிய ரிசர்ச் ஒர்க்கே நடத்தி தான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த டேக்ஸை கொண்டு வந்திருக்காங்க. இது மூலயமா அரசாங்கத்துக்கு ஒரு வருமானம் வருது. அது வந்து இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இதற்கு முன்னாடி இருந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, நாளைக்கு டிவிக்கு தலைவர் விஜய் வந்தாலுமே சரி, யார் வந்தாலுமே சொல்லுவாங்க இல்லையா, நான் வந்தால் நீட்டை எடுத்துருவேன், நீ வந்தால் நீட்டை எடுத்துருவேன், நான் வந்தால் இந்த டேக்ஸ் கிடையாது, நீ வந்தால் அந்த டேக்ஸ் கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. இது எல்லாமே வாய்ப்பேச்சு மட்டுமே. எந்த ஒரு அரசியல் கட்சிகளோ எது வந்தாலுமே விவசாயிகளுக்கு எந்த வகையிலையும் உதவ போகிறது கிடையாது.
ஸோ ஒரு கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணால் அடுத்த கவர்மெண்ட் அதை அப்படியே யூஸ் பண்ணி அவங்களும் ப்ராஃபிட் பார்க்க தான் பார்ப்பாங்களே தவிர அதை ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? மது விலக்கு மது விலக்குன்னு எல்லாருமே போராடிட்டு தான் இருக்காங்க. பட் யாருமே அதை க்ளோஸ் பண்ணது கிடையாது. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? ஸோ ஏகப்பட்ட பிரச்சனைகள் அப்படிலாம் இருக்குது. நம்ம அரசியலுக்குள்ளேயே போக வேணாம், நம்ம வெளியே வந்துடுவோம். ஓகேங்களா? இதனால ஒன்று. ஸோ அடுத்ததாக அடுத்தடுத்த கட்டங்கள் நம்ம சேனலில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்லுவோம். அடுத்தடுத்த கட்டங்களாக இதற்கு மேலே எல்லா பயிர்களை பற்றின வீடியோஸும் நம்ம அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். கூடவே வந்து கால்நடை சம்மந்தமான வீடியோஸ் வந்து நம்ம சேனல் ஆரம்பித்த புதுசில் நான் போட்டேன் கால்நடை சம்மந்தமான வீடியோஸ். ஓகேங்களா? அதற்கப்புறம் அது சம்மந்தமான வீடியோ எதுவுமே என்னால் போட முடியல. வருங்காலங்களில் கால்நடை சம்மந்தமான வீடியோக்களும் போடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்குது. இதை தவிர நீங்கள் ஏதாவது வேறு ஏதாவது எனக்கு இதை பற்றின டீட்டெயில் வேணும், இந்த க்ராப் எப்படி பண்ணுறது, இது என்ன, இதை பற்றி ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ, இல்லை இது வரைக்கும் கமெண்டில் போட்டு அதை நான் பார்க்காத விட்டோ வீடியோ மேக் பண்ணாத இருந்தாலோ இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக போடுங்க. கண்டிப்பாக அதற்கான வீடியோஸ் வந்து சேரும். ஓகேங்களா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லும் போது ஒரு விஷயம் தோணுது என்னென்னா, நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களில் நண்பிகளையோ நான் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க கிட்டத்தட்ட 73.82% பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க வெறும் 27% பேர் தான். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, பார்க்குறது தான் பார்க்குறீங்க வீடியோவை, அந்த சப்ஸ்கிரைப்னு இருக்கக்கூடிய பட்டனை ஒரு அழுத்த அழுத்திட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். அதேமாரி நம்ம சேனலை ரெகுலராக பார்க்கக்கூடிய நண்பர்கள் அந்த ஷேர் அப்படிங்கிற ஒரு பட்டனையும் தட்டி விட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய நண்பர்களுக்கு போகும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்த மறந்துட்டேன். நண்பர் ஒருத்தர் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தார் என்னன்னா, நண்பா நீங்கள் வந்து சேலம், நாமக்கல், கள்ளக்குறிச்சி, சின்ன சேலம், இந்த பெரம்பலூர் இந்த ஏரியாவை மட்டும் சொல்கிறீங்க, திங்க் விருதுநகர் சம்திங் நினைக்கிறேன் அந்த ஃபார்மர். ஓகேங்களா? அவர் என்ன சொன்னார்னா, எங்கள் ஏரியாக்களையும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க, நாங்களும் உங்கள் சேனலை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், நாங்களும் மக்காசோளம்லாம் இப்போ தான் பயிரிட ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னாங்க. ஸோ அதனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்காசோளம் பயிரிடக்கூடிய எல்லா விவசாயிகளுக்கும் இந்த ஒரு வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பண்ணுறீங்களோ பண்ணலையோ நம்ம சேனலை உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா நிறைய விஷயங்கள் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது நாம் ஒரு வீடியோ போட்டோம் இல்லையா, என்னென்னா மக்காசோளம் பிப்ரவரி 10, 15க்கு அப்புறம் யாரும் ஊனாதீங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டோம். அப்படி ஊனிங்க அப்படின்னா கடைக்காரங்க இது மாதிரி லெட்டர் கேட்பாங்க, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இல்லைன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, அது ஒரு மிகப்பெரிய இம்பேக்டை ஏற்படுத்திடுச்சு. ஓகேங்களா? பெரும்பாலான கடைகளில் வந்து இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா மக்காசோளம் கொடுக்கவே இல்லை ஃபார்மர்ஸ்க்கு. காரணம் என்ன அப்படின்னா, நாளைக்கு இப்படி ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத நான் முன்கூட்டியே சொல்லிட்டேன். அதன் காரணமாக கடைக்காரங்க உஷாரா என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்லைப்பா நாங்கள் கொடுக்க மாட்டோம், கொடுத்தா இது மாதிரியான பிரச்சனைகள் வரும், உன்னுடைய சொந்த ரிஸ்கில் நீ எடுத்துகிட்டு போய் ஊனிக்கிறதுனா ஊனிக்க அப்படின்ட்டாங்க, முடிச்சிட்டாங்க. ஸோ அவங்க அப்படி சொன்னதுக்கப்புறம் விவசாயி வந்து கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இல்லை சார் முளைச்சிருமா? கண்டிப்பாக அதுக்கு கேரண்டி கிடையாது. ஈல்டு வருமா? கேரண்டி கிடையாது. ஸோ அப்படிங்கிறப்ப விவசாயி என்ன பண்ணுவாருன்னா ஆட்டோமேட்டிக்காக யோசிக்க ஆரம்பிப்பார், என்ன முளைச்சாலும் போச்சு முளைக்கலனாலும் போச்சு, ஏன் நஷ்டப்படுவாங்க, நம்ம ஊனாதையே விட்டுறலாம் அப்படின்னு போயிடுறாங்க. அதுவுமே ஒரு வகையில் நல்ல விஷயம்தான். நீங்கள் எல்லோ வேறு ஏதாவது பண்ணிட்டு போயிடுங்க. இப்போ ஊனக்கூடிய மக்காசோளம் அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் ரிஸ்கில் தான் நம்ம ஊனி ஆகணும். ஓகேங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ 25,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட 4.5-5 வருடங்களில் 25,000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறோம். அடுத்த ஒரு வருடத்துக்குள்ளே ஒரு 50,000 சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இந்த வீடியோவை கட் பண்ணுறேன். அடுத்த வீடியோ அப்படிங்கிறது அடுத்தடுத்து வரும். இதுமாதிரி ஒரு விஷயங்கிறது 50,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வரும்போது கண்டிப்பாக இதுமாதிரி ஒரு வீடியோ நீங்கள் என்கிட்ட இருந்து எதிர்பார்ப்பீங்க. நன்றி.